Tirupati Thirumalai Thiruvengadamudaiyan திருவடிகளே சரணம். என் அன்பு குழந்தையே, இன்று நான் உனக்காக அளிக்கும் கோடீஸ்வர வாக்கு. என் கையில் உள்ள பணத்தை தொட்டுவிட்டு தானே உள்ளே வந்தாய். என் அன்பு தங்கமே, நான் உனக்காக தருவதை மறுக்காமல் பெற்றுக்கொள். இத்தனை நாட்களாக நீ என்ன தேவைக்காக என்னிடம் வந்தாயோ அந்த தேவையை நான் இப்பொழுது உனக்கு பரிபூரணமாக நிறைவேற்றி தரப்போகின்றேன். உன் மனவேதனைகள் அனைத்தும் உன்னை விட்டு கூடிய விரைவில் மறைந்துவிடும். பிரச்சனைகளை கொடுக்க தெரிந்த எனக்கு அதற்கான தீர்வையும் நிச்சயமாக கொடுக்க தெரியும். ஆனால் அதை எப்பொழுது தர வேண்டும் என்பதை நீ நடக்கின்ற முறையை பொறுத்து தருவேன். தீர்வு உன் கையில்தான் உள்ளது என் தங்கமே. இனி ஒரு பொழுதும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். என்னுடைய ஆசீர்வாதங்களை நீ எண்ணிப்பார். உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரப்போகின்றது. நீ நினைத்த யாவும் உனக்கு நடக்கப் போகின்றது. இங்கு கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் உன்னுடைய காயங்களை நினைத்து கலங்க வேண்டாம் என் கண்மணியே. அனைத்தும் கடந்து போகும். நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மதிப்பு தெரியும். நான் உனக்கு ஒரு வாக்கு தருகின்றேன். வாழ்க்கையில் அனைத்து விதமான சோதனைகளிலும் நீ வெற்றிகரமாக உயர்நிலையை அடைவாய். உனக்கு தேவை என் மீதுள்ள பரிபூரண நம்பிக்கை மட்டுமே. உன் துன்பத்தை நீ யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதற்காக வருந்துபவர் இங்கு எவருமே இல்லை. உனக்கு நீயே உறுதியாக, உந்துதலாக, உத்வேகமாக இருந்துவிடு. என்றும் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உனது வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் வந்து உன்னை நான் வாழ வைக்கப் போகின்றேன். உன் வலியை உணர்ந்தால் நீ உயிரோடு இருக்கின்றாய் என்று அர்த்தம். பிறர் வலியை உணர்ந்தால் நீ மனிதனாக இருக்கின்றாய் என்று அர்த்தம். என் பிள்ளையான நீ அடுத்தவர்களின் வலியையும் உணர்ந்து அடுத்தவர்களுக்காகவும் என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றாய். உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் உன்னுடைய நல்ல குணங்களுக்கும் உன்னுடைய நல்ல செயல்களுக்கும் உண்டான மதிப்பையும் பரிசையும் உன் அப்பா நான் அளிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். இதுநாள் வரை கஷ்டங்களை மட்டுமே சந்தித்து கொண்டிருந்த நீ இனி சகலத்தையும் பெறப்போகின்றாய். நீ சற்றும் நினைத்து கூட பார்க்காத அளவிற்கு உன்னை தேடி வரவு வரப்போகின்றது. உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு நாளும் கவலை கொள்ளாதே. அன்பும் அரவணைப்பும் கொடுப்பது உனது பொறுப்பு. நல்வழி காட்டி நன்னெறி பாதையில் கொண்டு செல்வது என்னுடைய பொறுப்பு. என்னை முழுமையாக நம்பி சந்தோஷத்தை வரவேற்க உற்சாகமாக காத்து கொண்டிரு தங்கமே.